அப்போ என் வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லை, நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவர் வந்து அப்போ உங்களை நீங்கள் க்ரோ பண்ணாமல், உங்களுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்காமல், உங்களை நீங்கள் செதுக்காமல் இந்த உலகத்தில் உங்களுக்கு வளர்ச்சிங்கிறது கிடையவே கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். Welcome to our Sweet Kanna channel. இன்றைக்கி சண்டே ஒரு பயனுள்ள தகவல்களை நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், நான் வந்து ரொம்ப கடினமாக உழைக்கிறேன், நான் வந்து 8 மணி நேரம் 10 மணி நேரம் 12 மணி நேரம் உழைக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் எனக்கு வளர்ச்சிகள் இல்லை, இல்லை எனக்கு ப்ரமோஷன் இல்லை, என்னோடய சம்பளம் அதிகரிக்கலை, என் வாழ்க்கை அப்படியே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. முதல்ல ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த வேலையை செய்கிறதுக்கு நம்ம கற்றுக்கிட்டோம். ஸோ கற்றுக்கிட்டு அந்த வேலையை நம்ம செய்கிறோம், செய்கிறதுக்கான வருமானம் நமக்கு கிடைக்குது. இப்போ அந்த வேலையை செய்கிறதுக்கு என்ன வருமானமோ அது மட்டும் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அந்த வேலையை செய்துட்டே இருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் கொத்த வேலை செய்கிறார். ஸோ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவர் என்ன வேலை செய்வார், அவருக்கு என்ன சம்பளமோ அதுதான் சம்பளம், அதுலேருந்து அவருக்கு மாற்றம் இருக்காது. அப்போது நீங்கள் வேலை செய்யணும் செய்யணும், எனக்கு வருமானமும் அதிகரிக்கணும், எனக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் வரணும்னா ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணி ஆகணும். உங்கள் திறமையை நீங்கள் வளர்த்துக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய செயலில் அந்த செய்யக்கூடிய வேலையில் உள்ள திறமையை மட்டும் நீங்கள் வளர்க்குறதுனால பெரிய பிரச்சனை, பெரிய இது இல்லை, அதனால உங்களுக்கு பெரிய ஒரு இது கிடைக்க போகிறதில்ல. அதை சார்ந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் வந்து கற்றுக்கணும். நீங்கள் அது சார்ந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கற்றுக்கும் போது அது ரிலேட்டடான ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் டெவலப் பண்ண டெவலப் பண்ண டெவலப் பண்ண மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி அடையும். நீங்கள் ஒரே வேலையை செய்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மட்டும் என்ன செய்ய போகிறதில்ல, வளர்ச்சி அடைய போகிறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து என்ன பொசிஷனில் நம்ம இப்போ இருந்துட்டு இருக்கோம், ஒரு கார்பரேட்டில் நீங்கள் ஒரு பொசிஷனில் இருக்கிறீங்கன்னா அந்த பொசிஷனில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் இதுக்கு மேலே ஒரு பொசிஷனில் ஒருத்தர் இருப்பார் பாருங்க, உங்கள் மேலே ஒரு பொசிஷன், அந்த பொசிஷன் என்ன வேலை செய்யணுமோ, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னவோ, அவங்களோட ஒர்க் ஹேபிட் என்னவோ அதை செய்து அதை நீங்கள் யோசனை பண்ணி அந்த நிலையிலிருந்து இந்த வேலையை செய்யணும். ஸோ இப்போ ஒரு மேனேஜர் இருக்கார், அந்த மேனேஜருக்கு மேலே இன்னொரு மேனேஜர் இருப்பார். அந்த மேனேஜருக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி, அவரோட இது என்ன, அவரோட பொறுப்பு என்ன இருக்குது, அந்த மனநிலையில் நீங்கள் வேலை செய்யும்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கொத்த வேலை செய்கிறாரு, அவருக்கு அந்த வேலை மட்டும் செய்தால் அவர் சாகிற வரைக்கும் அந்த ஒரு வேலையை செய்வார். அவருக்கான சம்பளம் சின்ன சின்ன அதிகரிக்கும். அவர் ஒரு நாள் வேலை செய்யலாம், அவருக்கு சம்பளம் கிடைக்காது. அப்போ என் வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லை, நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவர் வந்து அந்த வேலை செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம் எப்படி வாங்குறது, எங்கெங்கேருந்து வாங்கினா எப்படி வாங்குறது, ஒரு வீடு கட்டுறதுக்கு எப்படி செய்தால் அது ஒரு லாபகரமாக நம்ம அந்த வேலையை செய்ய முடியுங்கிற அறிவையும் திறமையும் வளர்த்துக்கிட்டு அவர் ஒரு கான்ட்ராக்டர் லெவலுக்கு போகணும்.
அவர் ஒரு கான்ட்ராக்டர் ஆகும்போது இப்போ என்ன ஆகுது, அவருக்கு வந்து அவரோட கீழே வேலை செய்யக்கூடிய அந்த மேன் பவர், அந்த மனிதர்களை இவர் வந்து வேலை வாங்க தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த திறமையை அவர் வளர்த்துருந்துருக்கணும். சும்மா திடீர்னு நான் இன்னைக்கு ஒரு வேலை செய்யிட்டு இருந்தேன், டக்குன்னு நான் 4 பேரை கூப்பிட்டு வச்சு நான் நாளைக்கு வேலை செய்ய போகிறேன், எல்லாரும் செய்கிறாங்க நானும் செய்கிறேன்னு சொன்னால் அவ்வளோதான். நீங்கள் 10 லட்ச ரூபா போட்டு முதலீடு பண்ணினீங்கன்னா 20 லட்ச ரூபா லாஸில் ஆயிரும். இன்றைக்கி நிறைய பேரோட பிரச்சனை அதுதான். யாரோ ஒருத்தங்க நல்லா வந்துட்டு இருக்காங்கன்னா உடனே அந்த தொழிலை நான் ஆரம்பிக்கிறேன், என்கிட்ட பணம் இருக்குன்னு ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அந்த தொழில் என்ன, அந்த தொழிலோட நோக்கம் என்ன, நுணுக்கங்கள் என்ன, அந்த தொழிலை எப்படி செய்யறதுங்கிற அறிவையும் அந்த அறிவை தன் பயன்படுத்தி அதோட திறமையையும் இவர் வளர்த்துக்க இல்லைன்னா அந்த தொழில் இவரை நஷ்டத்துக்கு தான் கொண்டு போகும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த திறமை தன்னிட்ட இல்லாத வரைக்கும் அந்த தொழில் லாபத்தை கொடுக்காது. நீங்கள் முதலீடு பண்ணுறனால மட்டும் அப்படி வந்துட போகிறது இல்லை. இப்போ இதே மாதிரி தான் ஒரு சமையல் பண்ணுறாரு, அவர் சமைக்க தெரியும் அப்படின்னா அவர் சமையல்காரர், அவ்வளோதான். அவர் சமைக்க மட்டும் தெரியும். இப்போ அவர் சமைக்கவும் தெரியும், ஒரு 10 பேரை வச்சு ஒரு சமையல் செய்யவும் தெரியும் அப்படின்னா இவர் என்ன ஆயிடுறாரு, மேலே வந்துடுறாரு, ஒரு சமையல் கான்ட்ராக்டரை மாறிடுறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு 10 இடத்துல ஒரே நேரத்தில் இவர் வேலை செய்ய முடியும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ ஒரு சமையல்காரரை மட்டும்தான் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தான் வேலை செய்ய முடியும். அந்த இடத்துல வேலை நடக்கும், அதுக்கான சம்பளம் கிடைக்கும். இப்போ இவர் சமையல் கான்ட்ராக்டராக மாறிட்டார் அப்படின்னா, இவரோட அந்த திறமையை அறிவை வளர்த்துக்கிட்டார் அப்படின்னா ஒரே நேரத்தில் 10 இடத்துல இவர் வந்து ஆர்டர் எடுக்கலாம். 10 இடத்துல அந்த 10 நபர் அங்கங்கே இருந்த ஆட்களை கொண்டு 10 இடத்துல வேலை செய்ய சொல்லி அதுக்கான மெட்டீரியல்ஸை கொண்டு வந்து அதுக்கான டீட்டெயில்ஸை கொடுத்தா 10 இடத்துல தான் நடக்கும், அதுக்கான வருமானம் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா உங்களை திறமையை எந்த துறையில் நீங்கள் வேணுமோ அந்த துறையில் நீங்கள் வளர்த்துக்காத வரைக்கும் உங்கள் வருமானம் அதிகரிக்காது, உங்களுக்கு வளர்ச்சியே இருக்காது. அதுக்கு முக்கியமான இன்னொரு விஷயம் கூட நான் சொல்லுவேன், நீங்கள் ரீடிங் தான். அதுக்கு ஆல்டர்னேட்டிவே கிடையாதுங்க. நீங்கள் ரீடிங் ஹேபிட் மட்டும் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா உங்கள் வளர்ச்சியை இன்னைக்கு யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் படிக்க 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 சிந்தனைகள் மாறிக்கிட்டே இருக்கும். உங்களோட அறிவு வேறு மாதிரியான எண்ணங்களை உருவாக்கும். இப்போ எனக்கு இந்த ஒரு விஷயம் தெரியும், நான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்போ அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் என்னால் பண்ண முடியும். இப்போ நான் கற்றுக்கிட்டே இருக்கிறேன், நிறைய ரீடிங் பண்ணுறேன். ரீடிங் பண்ண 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 மூளையில் நிறைய தகவல்கள் போய் சேருது. நிறைய தகவல்கள் போக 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 என்னோட எண்ண அலைகளை வேறு மாதிரி இருக்கும், என்னோட சிந்தனைகள் வேறு மாதிரி இருக்கும். அப்போ நான் ஒரு விஷயத்தை என்னால் ஒரு இடத்துல போய் நான் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். அப்போ என்னோட திறமை அதிகரிக்க அதிகரிக்க என்னோட வருமானம் அதிகரிக்கும். அப்போ உங்களை நீங்கள் க்ரோ பண்ணாமல், உங்களுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்காமல், உங்களை நீங்கள் செதுக்காமல் இந்த உலகத்தில் உங்களுக்கு வளர்ச்சிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் செய்கிற வேலையை செய்துட்டே இருப்பீங்க. இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, 2 2 கூட்டினா 4 வரும், சரிதானே? ஆனால் எனக்கு 10 வரணும், ஆனால் நான் அந்த ரெண்டே ரெண்டே தான் கூட்டுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த வகையில் இருக்கும்? இப்போ நான் ஒரு வேலை செய்கிறேன், எனக்கு வருமானம், ஆனால் எனக்கு வருமானம் கூடணும், ஆனால் நான் அதே வேலையை தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி.
நீ அதே வேலையை செய்கிறதா இருந்தாலும் திறமையை மாற்றி உன்னோட அறிவையும் திறமையை அதிகரிச்சுட்டு நீ செய்தால் மட்டும்தான் உனக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும். ஸோ அந்த வகையில் உங்கள் வருமானமும் உங்கள் வளர்ச்சியும் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களை க்ரோ பண்ணுங்கள், உங்களை டெவலப் பண்ணுங்கள், உங்கள் திறமையை அதிகரிங்க. இதுக்கான கால நேரங்கள் ஆகும். நீங்கள் வந்து நாளைக்கே நான் திறமையை சார் நான் இன்னைக்கு உட்காந்து நைட்டு ஃபுல்லாக உட்காந்து படிச்சுட்டு நாளைக்கு திறமை சரியா இல்லைன்னு அப்படிலாம் ஆக முடியாது. உங்களுக்கு திறமையை வளர்க்குறது குறைந்தபட்சம் 3லேருந்து 5 வருஷம் ஆகும். அந்த பொறுமையை உங்களுக்கு முதல்ல வேணும். அந்த பொறுமையை நீங்கள் உங்களை க்ரோ பண்ணிக்கிட்டே இருக்க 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 ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உங்கள் வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கை வேறு மாதிரியான நிலைக்கு உங்களை வாழ்க்கையை அழகாக கொண்டு போகும் இந்த பிரபஞ்சம். ஸோ அதனால் உங்களை நீங்கள் வளர்க்காத வரைக்கும், உங்களை க்ரோ பண்ணாத வரைக்கும், உங்களுக்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாத வரையிலும் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி உங்களை க்ரோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் ரொம்ப நல்லபடியாக வாங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் வழங்கட்டும் என்றும் அன்புடன் கண்ணன் ராஜகோபால். நன்றி, வணக்கம். Thank you.